මේ අපේ රටේ තියෙන පෞද්ගලික නීති සම්බන්ධයෙන් උඩරට විවාහ නීතිය, මුස්ලිම් විවාහ නීතිය නැත්නම් තේසවලාම් නීතිය සම්බන්ධයෙන් දැනට අපි කැබිනට් මණ්ඩලය තුල පසුගිය වාර තුනේ සාකච්ඡාවට බඳුන්නේ නැහැ. නමුත් මම හිතනවා මේ සම්බන්ධයෙන් සමාජ කතිකාවක් පවතින නිසා ඉදිරියේදී අපේ අධිකරණ කටයුතු සම්බන්ධ උපදේශක කාරක සභාව තුළ මේ සම්බන්ධයෙන් සාකච්ඡාවක් ඇති කරලා ඒ සම්බන්ධ අපිට යම් මේ පාර්ශ්වات එක්ක සාකච්ඡා කරලා එකඟතාවයකට එන්න පුළුවන්කම ලැබේවි. කොහොමත් මේ සාකච්ඡාව පසුගිය පාර්ලිමේන්තුවෙත් පැවතුණා. ඒ අධිකරණ ඇමතිවරයාත් යම් යෝජනා පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කරලා තිබුණා. ඒ සියල්ල සැලකිල්ලට අරගෙන ඉදිරි පාර්ලිමේන්තු කටයුතුවේදී තමයි මේ ගැන අවසන් තීන්දුව ගන්න වෙන්නේ.
අස්සලාමු අලයිකුම් වරහමතුල්ලාහි වබරකාතුහු. ඔබ සැමට සාමය හා සමාදානය සෞභාග්‍ය උදා වේවා. දහවනිදා පැවැත්ති මාධ්‍ය සාකච්ඡාවකදී තේජවලමේ නීතිය, උඩරට විවාහ නීතිය, මුස්ලිම් විවාහ නීතිය සංශෝධනය විය යුතු බව නලින්ද ජයතිස්ස මැතිතුමා ප්‍රකාශ කර සිටිමින්. ඔහු ඇමතිතුමනි, මුස්ලිම් විවාහ නීතිය සංශෝධනය විය යුතුයි. එක්දාස් නවසිය පනස් එක් වෙනි වසරේ මෙම විවාහ නීතියේ යම් අඩුපාඩුතාවල් තියෙනවා. විවාහ නීතියක් කියන්නේ මුස්ලිම්වරුන් පිළිපදින රීතියක්. අල් කුර්ආනයේ සඳහන් වන මෙම රීතිය අනිවාර්යයෙන්ම මුස්ලිම්වරුන් පිළිපදිය යුතුයි. එක්දාස් නවසිය පනස් එක් වන වර්ෂයේ මෙම විවාහ නීතියේ යම් අඩුපාඩුතාවල් තියෙනවා. එම අඩුපාඩුතාවල් මගහරවා ගැනීම සඳහා මෙම නීතිය සංශෝධනය විය යුතු බවත්, එම සංශෝධනය විය යුත්තේ අල් කුර්ආනය හා නබි නායකතුමාගේ හදීසයේ සාක්ෂි සහිත හදීසයේ අනුවත් අපි විශ්වාස කරමි. එම සංශෝධනය කිරීම සඳහා ඔබ දරන මතයට වඩා පුළුල් මතයක් අපි දරන්නමි. ඔබ එම සංශෝධනය කිරීම සඳහා මෙම ශ්‍රී ලංකාවේ ජීවත් වෙන මුස්ලිම් මුස්ලිම්වරුන් නියෝජනය කරන සංවිධාන නායකවරුන්, බුද්ධිමතුන්, ආචාර්යවේදියන් එකතු කරගෙන එක සංවාදයක් කර එම සංශෝධනය කිරීම හොඳ බව මම විශ්වාස කරමි. එනම් ඇමතිතුමනි, මෙම සංශෝධනය විය යුතුයි. නමුත් එම සංශෝධනය විය යුත්තේ කුර්ආනය හා හදීසයේ අනුවයි. එම කුර්ආනය හා හදීසයේ අනුවද මෙම සංශෝධනය වුණා කිය අපිට විශ්වාස කිරීම සඳහා අපිටත් එම අවස්ථාව ලබා දිය යුතුයි. சகோதரர் நலிந்த ஜெயதிஸ்ஸ அவர்கள் இறுதியாக ஒரு தீர்க்கமான ஒரு முடிவை அறிவித்திருக்கின்றார். பத்தாம் தேதி நடைபெற்ற சந்திப்பின் போது, ஊடக சந்திப்பின் போது, இதுவரையிலும் இது குறித்து கேபினட்டில் நாங்கள் பேசப்படவில்லை, எதிர்வரும் கேபினட்டில் இது பேசப்பட்டு எங்களுடைய சட்டத்துறைக்கு அனுப்பப்பட்டு ஒரு தீர்க்கமான முடிவை எட்டி இதுக்கு ஒரு இறுதி முடிவு அளிப்போம் என்று சொல்லியிருக்கிறார். நல்ல விடயம் சகோதரர் நலிந்த ஜெயதிஸ்ஸ அவர்களே. இதை போன்று இதற்கு முன்பு பல ஆட்சிகளும் இதற்காக முனைப்புகளை மேற்கொண்டிருக்கின்றன.
இதற்கான திருத்தங்களை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய திருத்தங்களையும் நீங்கள் மீளாய்வு செய்து செய்வதாக கூறியிருக்கின்றீர்கள். நல்ல விடயமாக கருதுகின்றோம். இதனோடு நிறுத்திக் கொள்ளாமல், ஏனென்றால் இருக்கக்கூடிய சட்டத்தரணிகளும் மற்றவர்களும் புத்திஜீவிகளும் அவர்கள் உலக கல்வியில் புத்திஜீவிகளாக இருந்தாலும் மார்க்க கல்வி என்றும் போது அதனுடைய ஆழமான அறிவை பெற்றிருக்கவில்லை என்பது நிதர்சனபூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு உண்மையாக இருந்து கொண்டிருக்கின்றார். ஆகவே முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்டம் திருத்தப்பட வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டில் ஏற்படுத்த இந்த சட்டத்தில் அல் குர்ஆன் ஹதீஸோடு ஒப்பிடும் போது சில குறைபாடுகள் இருக்கின்றன. திருத்தப்பட வேண்டியது அல் குர்ஆன் ஹதீஸோடு ஒப்பிட்டு. ஆகவே அல் குர்ஆனும் அல்லாஹ்வுடைய தூதரின் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஆதாரபூர்வமான செய்திகளின் அடிப்படையில் திருத்தப்பட வேண்டி இருப்பனால் நீங்கள் இதனை ஒரு கோட்டிற்குள் ஒரு வட்டத்திற்குள் வைத்து கதைக்காமல் இதனை விசாலமாக்கி சமூகத்திற்கு ஒரு பொது இடம் அளிக்கப்பட வேண்டும். நீங்கள் திருத்தப்படுகின்ற அனைத்து விடயங்களையும் எடுத்துக்கொண்டு பழைய திருத்தங்களையும் எடுத்துக்கொண்டு நீங்கள் இதனை ஒரு மண்டபத்தில் ஒரு பொது விவாதமாக ஏற்பாடு செய்து பகிரங்கமாக இது குறித்து தரத்த இது குறித்து சொல்லக்கூடிய கருத்துக்களை பெற்றுக்கொண்டு அதனை நீங்கள் அல் குர்ஆனோடும் ஹதீஸோடும் உரசி பார்த்து இறுதி தீர்மானத்திற்கு வருவதுதான் இதற்கு சிறந்த முடிவாக இருக்கும். அப்படி நீங்கள் செய்தால்தான் இது சரியான மாற்றமாக வரும். இதன் பிறகு இந்த சர்ச்சைகள் தோன்றாமல் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. முஸ்லீம்கள் அனைவரும் இறைவனின் சட்டமாகத்தான் இந்த திருமண சட்டத்தை எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இறைவனின் சட்டம் இறைவனின் சட்டமாக மாத்திரமே பதியப்பட வேண்டும். மனிதர்களின் மூளைகளில் எழுப்பப்படக்கூடிய சட்டமாக மீண்டும் இந்த திருமண விவாகரத்து சட்டம் மாறக்கூடாது என்ற ஆவலில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே நீங்கள் எடுக்கக்கூடிய தீர்மானங்களை முடிவு அறிவிப்பதற்கு முன்பதாக எங்களோடு கலந்தாலோசிக்க வேண்டும் என்ற ஒரு பணிவான வேண்டுகோளை நலிந்த ஜயதிஸ்ஸ உட்பட்ட அந்த அரசாங்கத்திற்கு சொல்லி முடித்துக் கொள்கின்றேன்.